வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினரை கைது செய்ய வலியுறுத்தி பாஜகவினர் ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். பதவி விலகு, பதவி விலகு. எம்எல்ஏ பதவியை பதவி விலகு.
இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறையில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமதுவை கைது செய்ய வலியுறுத்தி கோஷமிட்டனர். மணப்பாறையில் கோவை குண்டுவெடிப்பு வழக்கின் குற்றவாளி அல் உம்மா பாட்சாவின் இறுதி ஊர்வலம் நடைபெற்றது. இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்ட அரசியல் கட்சியினரையும் மற்றும் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமதுவை கைது செய்ய வலியுறுத்தி திருச்சி புறநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மணப்பாறை பேருந்து நிலையம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாஜக திருச்சி புறநகர் மாவட்ட தலைவர் அஞ்சாநெஞ்சன் தலைமையேற்றார். ஆர்ப்பாட்டத்தில் நகர தலைவர் கோல்டு கோபாலகிருஷ்ணன் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர் மீது கண்டன கோஷங்கள் எழுப்பி முழக்கமிட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 115 பாஜகவினர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
1998ல நடந்த சம்பவம் மிக துயர சம்பவம். இத்தனை பல உயிர்கள் நாம காவு கொடுத்திருக்கோம் கோயம்புத்தூர்ல. அதற்கெல்லாம் தீவிரவாதின்னு அடையாளம் காட்டப்பட்டு குற்றவாளி கூண்டுல 30 வருஷம் ஜெயில கம்பி எண்ணாளுக்கு சாவுக்கு ஊர்வலத்துக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அனுமதி கொடுத்து ஊர்வலத்துல போய் இந்த அப்துல் சமது அவர் இறப்புல போய் பங்கு பெற்றிருக்காரு. ஏன் சொல்றேன் தெரியுங்களா? இந்த அப்துல் சமது எம்எல்ஏ இருக்க லாய்க்கு இல்ல, அவரை கைது செய்யணும்னு சொல்றோம். ஏன்னா இந்திய இறைமை மேல சட்டசபையில பதிவு எடுக்கிறப்ப நான் இந்திய இறைமை காப்பாற்றுவேன்னு சொன்ன ஆளு எப்படி தீவிரவாத இயக்கத்துல போய் தீவிரவாதிக்கு போய் ஒரு தீவிரவாதி உடல்ல போய் அஞ்சலி செலுத்திருக்காரு.